Hi friends, welcome to MKU family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Happy Sunday. இன்றைக்கி வந்து சண்டே என்ன சமையல் சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் ஹஸ்பண்ட் வந்து எறாவும் மீனோட தலை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. கொஞ்சம் கட் பண்ணி தலையை வச்சுட்டு மீன் குழம்பு வச்சுட்டு சொல்லிட்டோம். எறா வந்து ஃப்ரை பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் காலையில் எடுத்து வெளியே வச்சுட்டு எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து எறாக்கு வந்து மசாலா போட்டு வச்சுட்டேன். மசாலா வந்து என்னெல்லாம் கொஞ்சம் நான் எப்பவுமே இது தான் போடுவேன். சிக்கன் 65 மசாலா கொஞ்சம் போட்டுப்பேன். போட்டுட்டு தயிர் கொஞ்சம் ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு, ஏன்னா அதுலேயே வந்து உப்பு எல்லாமே இருக்கும், போதுமானதாக இருக்கும். அதனால் அதை நல்லா போட்டு கொஞ்சம் நல்லா ஊற வச்சுருவேன். ஏன்னா நாங்கள் சாப்பிட்றப்ப தான் ஒர்க் பண்ணுறதுனால நல்லா ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் மீன் குழம்புக்கு தேவையான தக்காளி, வெங்காயம் அதெல்லாமே எடுத்து நறுக்க ஆரம்பிச்சாச்சு. நறுக்கி வச்சுட்டு மீன் குழம்புக்கு ஒரு பக்கம் போட்டாச்சு. தேவையானது ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக கடுகு, ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டேன். ஏன்னா வந்து நான் மீன் குழம்புல எப்பவுமே காரம் சேர்த்துப்பேன். புளியுமே நான் ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுட்டேன். அதனால் கொஞ்சம் கடுகு போட்டு கொஞ்சம் வெந்தயம், ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிட்டேன். மீன் குழம்பு வந்து எப்பயுமே அந்த காரம் புளிப்பு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி புளியுமே நான் ஊற வச்சுருக்கேன், முன்னாடியே ஊற வச்சுட்டேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்க விட்டுட்டேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா பாப்பாவுக்கு அந்த கேப்பில் பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஆப்பிள் நறுக்கி கொடுத்தேன், அவள் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு. அப்புறம் அம்மாவோட குழம்பு வந்து அம்மா வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து காரம் வந்து அந்தளவுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக முட்டை தொக்கு பண்ணி வச்சேன். ஆப்பிள்லாம் கட் பண்ணிவிட்டு உத்ராவை கூப்பிட்டு அவளுக்கு ஆப்பிள் கொடுத்தேன். மேடம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
அது.
ஆப்பிள் நீயும் ஆச்சியும் சாப்பிடுங்க. போ போ சாப்பிடு போ. பாப்பாவுக்கு ஆப்பிள் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தக்காளியுமே போட்டுட்டு தக்காளிக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டதும் நல்லா வதக்கலாம். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக ஊற்றிட்டு அதுலேயுமே மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இது வதங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்தில் புளி வந்து எடுத்து கரைச்சி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா புளி ஊற வச்சுட்டேன் நான் அப்போவே ஊற வச்சுட்டேன். முன்னாடியே குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே புளி ஊற வச்சுட்டேன். புளியை எடுத்து கொஞ்சம் கரைச்சிட்டு தனியாக கரைச்சி எடுத்துக்கிட்டேன். புளி கரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றுறப்பவே நான் வந்து அதோடவே மிளகாத்தூள் உப்பெல்லாம் தேவையான அளவு உப்பு மிளகாத்தூள் எல்லாமே போட்டு கலரி வச்சுருவேன். தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நான் இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிவிடுவேன்.
சில டைம் வந்து தண்ணி அதில் ஊற்றிட்டுமே நான் அங்கே ஆட் பண்ணிப்பேன். சில டைம் புளி கரைச்சிட்டு இதில் வந்து நான் மிளகாத்தூள், உப்பு தேவையானதெல்லாம் போட்டு நல்லா கரைச்சி வச்சுப்பேன். கரைச்சி வச்சுட்டு தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சான்னு பார்த்தேன், நல்லா வதங்கியிருந்தது. இதோடு வந்து அந்த புளி கரைசலையுமே வந்து நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டேன். இப்போ உத்ரா வர இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தா.
ஆ.
ஆப்பிள் சாப்பிட்டியாடி வாண்டு?
ஆ.
நல்லா இருந்துச்சா?
ம்.
ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்ணும் கொடுத்தா, சரியா?
ம்.
சாப்பாடாக லேட் ஆகும்ல.
ஆ.
இன்னைக்கு என்ன சாப்பாடு நம்ம வீட்டில் சொல்லு?
ம், தெரியலையே.
தெரியலையா? ஐயோ, மீன் குழம்பு, மீன் குழம்பு, அப்புறமா வந்து எறா ஃப்ரை. எறா பிடிக்கும்ல உனக்கு?
ஆ, பிடிக்கும்.
பிடிக்குமா பிடிக்காதா?
பம்மடே. ஆனால் ஸ்கூல்ல எல்லாருமே கேட்பாங்க, என்ன எனக்கு கூட ஒன்றும் இருக்காது.
இங்கே பார்த்து பேசுறி தங்கம், சொல்லு.
ஸ்கூல்ல இருந்தால் எல்லாருமே கேட்டுருவாங்க, நீங்கள் கொடுக்குறதே எனக்கு கொஞ்சம் தான். நான் எல்லாருமே கேட்டுருவாங்க, எனக்கு ஒன்று கூட இருக்காது.
ஸ்கூலில் எல்லாரும் கேட்டுருவாங்களா? நான் என்ன பண்ணுறது? பாப்பாங்களுக்கு கொஞ்சம் தான் கொடுப்பாங்க, நிறையாவா கொடுத்து அனுப்புவாங்க. சரி, இனிமேல் கொடுக்குறேன் அம்மா எல்லாருக்கும் சேர்த்து, சரியா?
ஓகே.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் உத்ரா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு திரும்ப அந்த புளிக்கரைசலை ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. ஊற்றிட்டு திரும்ப கொஞ்சம் தண்ணி வந்து அதில் கலக்கி ஊற்றிட்டேன். ஆல்ரெடி போட்டுட்டேன் எல்லாமே. உப்பு மட்டும் எனக்கு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. உப்பு மட்டும் நான் கொஞ்சம் போட்டுட்டு நல்லாவே கொதிக்க விட்டேன். குழம்பு நல்லா கொதிக்கிற டைமில் அரிசி வச்சு ஊற வச்சிடலாம், சாப்பாட்டுக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி வேணுன்ற அளவு எடுத்துகிட்டு சாப்பாட்டுக்கு கழுவி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சண்டே எல்லா சண்டேவுமே மீன் எங்கள் வீட்டில் அதிகமாக மீன் செய்வோம். எல்லா சண்டேவும் மீன் செய்ய மாட்டோம், என்னைக்காவது அப்படி தான் செய்வோம். மீன் வந்து அவங்க வந்து வாங்கிட்டு வருவாங்களா, அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அடிக்கடி செய்யணும் அப்படின்னு இருக்கும். அவரும் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் மீன் ரொம்ப யூஸ் பண்ணுவோம். சில டைம் மீன் செய்யலைன்னா முட்டை அந்த மாதிரி சண்டே டைமில் செஞ்சுருவோம். மற்ற டைமில் மீன் செஞ்சுப்போம். அப்படி தான் எங்கள் வீட்டில் செய்வோம். அப்புறம் குழம்பு ஆனதும் பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வச்சுட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எறா மட்டும் வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். எறா வறுத்ததும் பாப்பாவுக்கு வச்சு கொடுத்து ஊட்டிட்டேன். அவளுமே சாப்பிட்டுட்டான். சாப்பாடுமே ஆணுச்சு. நாங்கள் வந்து ஒரு 3:30 மணி 4 மணி போல் தான் சாப்பிடுவோம். அப்போ எறாவை வந்து சூடாகவே நாங்கள் ஃப்ரை பண்ணிப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. இவ்வளோ நேரம் மீன் குழம்பு செஞ்சாச்சு. மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா வந்து எறா மட்டும் வறுக்கணும். கொஞ்சம் நேரம் கழித்து அதை ஃப்ரை பண்ணிப்போம். சாப்பிட்றப்போ சூடாக தான் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம். சாப்பாடும் ஒரு பக்கம் ஆயிட்டுருக்கு. வீடியோஸ் பார்க்குறவங்க ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
பாப்பாவுக்கு வந்து எறா வறுக்கிறப்போ நான் லெமன் வந்து ஃபஸ்ட்டே ஊற்ற மறந்துட்டேன். அதனால கொஞ்சமாக லெமன் லைட்டாக இது பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வறுக்க ஆரம்பிச்சாச்சு. அவளுக்கு தேவையானது கொஞ்சம், அம்மாவுக்கு தேவையானது மட்டும் ஃபஸ்ட்டு வறுத்து கொடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே வந்து இவ்வளோ தான் முடிஞ்சிருச்சு. மறக்காமல் எல்லோரும் லைக் போட்டுருங்க, சேனலை சப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஆதரவு ரொம்பவே முக்கியம். Thank you, bye, tata, take care all.